ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சைவ கோலா உருண்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இதை அப்படியே கடைகளில் கிடைக்கிற சுவையில் தாங்க செஞ்சுருக்கோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோலா உருண்டை செய்கிறதுக்கு நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுக்க போகிறோங்க. நல்லா வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடட்டும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஆறவும் நம்ம தோலை உரித்து வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உரித்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு மசாலாவுக்கு தேவையானது அரைக்க போகிறோம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் சின்ன பூண்டுங்க. அது கூடவே வாசனைக்காக ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, தேவையான அளவு தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட வேக வச்ச வாழைக்காயை உள்ளே சேர்த்துடலாங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம உருண்டை செய்கிறதுக்கு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. அப்போ தான் இது உருண்டை நல்லா கையில் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போது எண்ணெயை காய வச்சு நம்ம நல்லா உருண்டைகளை பொரித்து எடுக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே சாஃப்டாகவும் வெளியே நல்லா முருகலாகவும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. சூப்பரான சைவ கோலா உருண்டை தயாராகிருச்சுங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வாழைக்காயில் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.